காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3, வைதீக மத அம்சங்கள் ஆயுர்வேதம் பிரிவில் பகுதி 228. உபவேதங்கள் எதற்கு? சாங்கோபாங்கமாக செய்வது என்று ஒரு வார்த்தை அடிபடுகிறது. ஒரு அம்சமும் விடாமல் பூராவாக எந்த ஒன்றை செய்வதையும் சாங்கோபாங்கம் என்கிறோம். ச அங்க உப அங்க என்பதே சாங்கோபாங்கம். எல்லா அங்கங்களுடனும் துணை உறுப்புகளுடனும் கூடியது என்று அர்த்தம். நம் மதத்துக்கு மூலமான வேத வித்தையை வைத்தே இந்த சாங்கோபாங்கம் என்பது எல்லா விஷயங்களுக்கும் பரவியிருக்கிறது. வேத மதம் ஒரு தேவதாமூர்த்தி என்று வைத்துக்கொண்டால் அதற்கு ரிக், யஜுஸ், சாமம், அதர்வம் என்னும் 4 வேதங்களின் சம்ஹிதைகள், பிராமணங்கள், ஆரண்யகங்கள், இவற்றில் முடிவாய் வரும் உபனிஷத்துக்கள் ஆகியவைதான் முக்கியமான உடம்பு மாதிரியும், அதற்குள் எங்கும் பரவியிருக்கிற உயிர் மாதிரி ரத்தம் மாதிரியும் ஆக 4 வேதமே முக்கியமான ரூபம். இந்த ரூபத்துக்கு 6 அங்கங்கள்: சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்பன. இந்த 6 அங்கங்களோடு கூடின நான் மறையை சாங்கமானது எனலாம். சாங்க உபாங்கத்தில் உப அங்கமாக துணை உறுப்பாக இன்னும் 4 இருக்கின்றன. அவற்றுக்கு மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம் என்று பெயர். 4 வேதம் பிளஸ் 6 அங்கம் பிளஸ் 4 உப அங்கங்களை சேர்த்து வேத மத தேவதையின் சாங்கோபாங்கமான பூர்ண வடிவமாக கொண்டிருக்கிறோம். இப்படி மொத்தம் வருகிற 14ஐயும் சதுர்தச வித்யா, 14 வித்தை என்று சொல்வது வழக்கம். உப அங்கமாக இருப்பதோடு உபவேதமாகவே மேலும் 4 கூட்டி 18 வித்தைகள், அஷ்டாதச வித்யாஸ்தானங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த 4 உபவேதங்கள் ஆயுர்வேதம், தனுர்வேதம், கந்தர்வ வேதம், அர்த்தசாஸ்திரம் என்பவையாகும். இந்த நாளும் சமய சம்பந்தமாக தத்துவ விசாரணையாக தெரியாமல் நடைமுறை வாழ்க்கையில் தப்புத்தண்டா இல்லாமல் தனி மனுஷ ரீதியிலும் சமூக தேச லோக ரீதியிலும் நடப்பதற்கு உதவுவதாகவே உள்ளன. அதனால் தான் 14 தர்மஸ்தானங்களில் இவற்றை சேர்க்காமல், அதாவது ஆத்மார்த்தமாக நேரே ஈடுபடுத்தும் தர்ம நூல்களில் சேர்க்காமல் அறிவை தரும் 18 வித்யாஸ்தானங்களில் மட்டுமே சேர்த்திருக்கிறார்கள். இவற்றுக்கு நீதிகளை சொல்லும் சட்ட நூல்களான தர்மசாஸ்திரங்களுக்கு உள்ள அத்தாரிட்டி கிடையாது. பலவிதமான விஷயங்களை மட்டும் தெரிவிப்பதால் வித்யாஸ்தானமாக மாத்திரம் மதிக்கப்படுகின்றன. ஆனாலும் இவற்றுக்கு வேதத்தின் அங்கம், உப அங்கம் என்று பெயர் கொடுப்பதை விட உசத்தியாக இதில் ஒவ்வொன்றுமே ஒரு துணை வேதம், சப்ளிமெண்டரி வேதம் என்று பொருள்பட உபவேதம் என்று பெரிய பெயர் கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் தர்மத்தின் அடிப்படையில் நின்று கொண்டு இந்த நாளையும் பிராக்டிக்கல் லைஃபில் நடத்தினால் அதனால் பிராக்டிக்கல் லைஃபே ஐடியல் லைஃபாக மலர வழி ஏற்படும்.
அதாவது நாம் வாழ்கிற முறை எப்படி வாழ்ந்தால் உசந்த மனுஷ லட்சணத்துக்கு உரிய உத்தமமான உபாயமாகுமோ அப்படி ஆகிவிடும். அப்படி ஆனால் அப்போது இந்த நடைமுறை வாழ்க்கையே இம்மை என்பதே மறுமை என்கிற சாஸ்வத சௌக்கியத்தை சம்பாதித்து தர வழி பண்ணுவதாகிவிடும். முடிவிலே பரமாத்மாவிடமே கொண்டு போய் சேர்க்கும்படியாக வாழ்க்கை பாதையை ராஜமார்க்கமாக போட்டு கொடுத்துவிடும். உங்களுக்கே இந்த நாலு என்ன என்பது புரிந்திருக்கும். ஆயுர்வேதம் என்பது வைத்திய சாஸ்திரம், தனுர்வேதம் யுத்த சாஸ்திரம், காந்தர்வ வேதம் என்பது சங்கீதம், நாட்டியம், நாடகம் முதலிய லலித கலைகள், அர்த்த சாஸ்திரம் என்பது பொருளாதாரத்தை அங்கமாக கொண்ட அரசியல். இந்த நாளில் ஒவ்வொன்றாலும் ஆத்மாவுக்கு எத்தனை ஹானி பண்ணிக்கொள்ளலாமோ அத்தனையும் பண்ணிக்கொள்வதுதான் நமக்கு கண்கூடாக தெரிவது. வைத்திய சாஸ்திரத்தில் உடம்பை பேணி பேணித்தான் தேகாத்ம புத்தியை விட்டு கொஞ்சம் கூட மேலே போகாமல் நிற்கிறோம். யுத்தத்தால் ஆட்டம் பாம், ஹைட்ரஜன் பாம் இவற்றை போட்டு பண்ணின அக்கிரமம் போதாது என்று ஒவ்வொரு பவர் பிளாக்கும் இவற்றை காட்டி காட்டியே கோல்டு வார் என்று அத்தனை ஜனங்களையும் கிலியிலும் பரஸ்பர சந்தேகத்திலும் துவேஷத்திலும் பிடித்து வைத்திருக்கிற அக்கிரமத்தை பார்த்து வருகிறோம். பாட்டும் கூத்தும் மனுஷனை மிருகத்தின் மட்டத்துக்கு கொண்டு விடுவதாக எத்தனை சீப்பாகி இருக்கிறது என்பதையும் அனுபவித்து வருகிறோம். அரசியலா? அதை பற்றி நான் வாய் திறக்க வேண்டாம். இப்படி எதெல்லாம் பாரமார்த்திகத்துக்கு ரொம்பவும் விக்னம் உண்டாக்கும் ஹேது உள்ளதாக இருக்கிறதோ அதையெல்லாம் விட்டு ஓடு என்று சொல்லாமல் அதுகளையும் சுத்தப்படுத்து, அதுகளையும் தர்மத்தில் ஊறப்போடு. எத்தனை களிம்பையும் பாசியையும் புளியிலும் எலுமிச்சை சாற்றிலும் ஊறப்போட்டு அகற்றிவிடுகிற மாதிரி இவற்றையும் தர்ம வழியால் சுத்தப்படுத்தி பளிச்சென்றாக்கி தர்மத்துக்காகவே பிரயோஜனப்படுத்து. அழுக்கு கண்ணாடி படத்தை மறைக்கிறதென்று கண்ணாடியை எடுத்துவிட்டால் படம் கெட்டுத்தானே போகும். அதனால் அழுக்கை மட்டும் துடை, கண்ணாடியையே எடுத்து விடாதே. சரீரமும் அதற்கான வைத்தியமும் யுத்தமும் பொழுதுபோக்குகளும் ராஜநீதியும் ஆத்மாவை மறைக்கிற அழுக்கு கண்ணாடியாக இருக்கிற நிலையை மாற்றி அவற்றையே ஆத்மாவை நன்றாக ரட்சித்து பிரகாசமாக காட்டுகிற கண்ணாடியாக மாற்று என்றே இதற்கு உபாயமாக நம் முன்னோர்கள் 4 உபவேதங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். அத்வைதா மாயா என்று சொல்லிக்கொண்டு ஹிந்து மதம் நடைமுறை வாழ்க்கையையே கவனிக்காமல் பேடி மாதிரி அதிலிருந்து தப்பி ஓடச் சொல்கிறது என்று இதர மதஸ்தர்கள் சொல்வதுண்டு. இதைவிட தப்பான அபிப்பிராயம் இருக்க முடியாது. அவர்களுடைய மதங்களையெல்லாமும் விட மிக மிக விரிவாகவும் ஆழமாகவும் நடைமுறை வாழ்க்கையின் சகல அம்சங்களையும் அலசி அது ஒவ்வொன்றிலும் ஒரு ஜீவன் எப்படி புகுந்து புறப்பட்டு தீரனாக ஜெயசாலியாக வரவேண்டும் என்று விஸ்தாரமாக வழிகாட்டுவது நம் மதம்தான்.
அவதாரத்தின் உச்சியிலேயே ராமனையும் கிருஷ்ணனையும் வைத்துக்கொண்டு இன்றைக்கும் நாம் கொண்டாடுவது அவர்களுக்கே, இதர மதஸ்தர்களுக்கே தெரியும். ராமனும் கிருஷ்ணனும் நடைமுறை வாழ்க்கையை விட்டு ஓடவில்லை, அதில் பூரா பூரா ஈடுபட்டு நடத்தினவர்கள்தான் என்று தெரியும். இதை விட்டுவிட்டு ஓடிப்போய் மூக்கை பிடித்துக் கொள்கிறேன் என்று பிடிவாதம் பண்ணின அர்ஜுனனை பகவான் இழுத்து பிடித்து உட்கார வைத்து காண்டீவத்தை கையில் கொடுத்து போடு சண்டை என்று கீதையில் சொன்னதும் தெரியும். ஆனாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுகிறார்கள். நாமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தர்மத்துக்காக தர்மத்தோடு இங்கே தனுர்வேதத்தை அபியசிக்கும்படி பகவான் அர்ஜுனனை தூண்டியிருக்கிறார். இப்படித்தான் ஒவ்வொரு உபவேதமும் தர்மார்த்தமாக பிரயோஜனப்படுத்தப்பட வேண்டியதாகும். மற்ற மதங்களில்தான் ஈஸ்வர சம்பந்தமானது என்று சிலதை மட்டும் சொல்லிவிட்டு மனுஷனின் ராஜாங்கம், வாழ்க்கை அம்சங்கள், இராணுவம், வைத்தியம் முதலானவற்றை பற்றி எதுவுமே சொல்லாமல் விட்டுவிட்டதால் நடைமுறையில் பெரிய கோளாறு உண்டாகிவிட்டது. நடைமுறை வாழ்க்கைக்கு அவசியமான தொழில், சாப்பாடு, ஜாகை, கல்யாணம், படிப்பு முதலானவற்றுக்கும் கலைகளுக்கும் மத சம்பந்தமான தர்ம ஆதாரம் இல்லாததனாலேயே அந்த மதங்களைச் சேர்ந்தவர்கள் இவற்றில் ரொம்பவும் கோளாறாக போக இடம் ஏற்பட்டுவிட்டது. ஆத்ம சம்பந்தமானது என்று தனியாக சிலதை வைத்துவிட்டதாலேயே அதற்கு பெரும்பாலோர் போகாமல் நடைமுறை வாழ்க்கையோடு நிற்பதாகவும், இந்த நடைமுறையிலோ சாஸ்திர ஒழுங்கு இல்லாததால் மனசு போனபடி செய்ய இடம் ஏற்படுவதாகவும் தான் ஆகியிருக்கிறது. லோக வியாபாரத்தில் எல்லா துறைகளையும் நெறிப்படுத்தி தரும் நம் மதத்தில் 4 உபவேதங்களில் முதலாவதாக வருவது ஆயுர்வேதம்.